ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அக்குபஞ்சர் ஹீலர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சப்ஜெக்ட் என்னென்னா, சர்க்கரை நோயை எப்படி வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, சர்க்கரை நோயை எப்படி குணப்படுத்துறது, இதை பற்றி தான் பேச போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகம் ஃபுல்லாகவே வந்து சர்க்கரை நோயால் நிறைய பேர் நம்ம தொந்தரவுக்கு உள்பட்டு வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதெல்லாம் வந்து ஓரளவு நம்ம வந்து கட்டுப்படுத்துறது எப்படி, அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன, அது எப்படியெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய செல்ஃப் கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும், மருந்து மாத்திரை வந்து கம்மியாக இல்லாமல் இல்லைன்னா மருந்து மாத்திரையுடைய அளவுகள் வந்து கம்மி பண்ணிக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கை முறையை வந்து சீர்படுத்திக்கிட்டு நம்ம வந்து நம்மளுடைய சர்க்கரை அளவு வந்து எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுங்கிறதுக்கான ஒரு எளிய பயிற்சி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நம்ம உடம்புல வந்து ரத்தமானது 80லேருந்து 120 நாளைக்கு ஒரு தடவை ரத்தம் புது ரத்தமாக மாறும். இப்போ அது மாதிரி ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் நான் சொல்லி கொடுக்குற இந்த பயிற்சியை வந்து இந்த புள்ளிகளை வந்து கரெக்டான முறையில் நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணிகிட்டே நம்ம வந்து பயன்படுத்தணும்னு சொல்லி சொன்னாக்கா சர்க்கரை வியாதிங்கிறது வந்து ரொம்ப எளிமையாக வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அது இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போது ஒருத்தருக்கு வந்து சர்க்கரை வந்துருச்சு சொல்லிட்டு ஒரு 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 மாதம் கண்டுபிடிச்சி ஒரு மாதம் ஆயிடுச்சிங்க. சரிங்களா? இல்லைன்னா ஒரு 6 மாதம் ஆச்சுங்க, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இது வந்து நம்ம ஈஸியாக வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம், நல்லா படுத்திடலாம், குணப்படுத்திடலாம். சரி, செகண்ட் ஸ்டேஜ். இப்போ மாத்திரை எடுத்துக்கிறோம். மாத்திரை எடுத்து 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 என்ன பண்ணுறோம், ஒரு 6 மாதம் மாத்திரை எடுக்கிறது, ஒரு வருஷம் எடுக்கிறது, 2 வருஷம் எடுக்கிறது, 5 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கிறேன் சார். இப்போ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்ல வரோன்னா, மருந்துடைய அந்த புள்ளிகளை நம்ம வந்து சரியான முறையில் ஒரு 3 மாதம் வரைக்கும் பயன்படுத்தணும், தூண்டணும் சொல்லி சொன்னாக்கா சர்க்கரை லெவல் வந்து கம்மியாயிட்டே வரும். அதே மாதிரி நம்மளுடைய மருந்துடைய பவரும் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கிட்டே வரலாம். ஓரளவு வந்து அதுலேருந்து மருந்துடைய சைடு எஃபெக்ட்லேருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம். மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறெல்லாம் புண்ணாக இருக்கும், நிறைய தொந்தரவுகள் வந்து ஃப்யூச்சரில் வரும். அது இல்லாமல் வரக்கூடாது, அதிலேருந்து நம்ம வந்து தப்பிக்கணும்னா நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம வந்து தூண்டும் பொழுது அது வந்து இயற்கையாகவே வந்து நம்மளுடைய பிரபஞ்ச சக்தியானது நம்மளை குணப்படுத்தும். நம்மளுடைய ஆற்றல், நம்மளுடைய இறை ஆற்றல் வந்து அந்த இடத்துல வேலை செய்யும். பஞ்சபூதங்கள் வந்து வேலை செஞ்சு நம்ம உடம்பு வந்து எல்லாமே வந்து ஸ்டிமுலேட் அந்த சர்க்கரை வியாதிகளை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு சர்க்கரை வந்துருச்சுன்னா it's a father of disease சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து வெளிப்படணும்னா, வெளியில் வரணும்னா நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்டுங்களை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? மொதல் புள்ளி, சரிங்களா, இந்த கழுத்து.
சரிங்களா? இந்த கழுத்துலேருந்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த தொண்டை, இதுக்கு நேராக, சரிங்களா, இங்கேருந்து ஒரு 4 விரல் இப்படி வச்சு இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த விரல் இப்படி இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு அழுத்தம் தெரியுங்க. அந்த இடத்துல ஒரு அப்படியே ஒரு லைட்டாக, அதுக்கு LU, அதாவது LI18 சொல்லி சொல்லுவாங்க. அக்குபஞ்சர் லொக்கேஷன் சொல்லி கேட்டிங்கன்னா அக்குபஞ்சரில் கூகுளில் உங்களுக்கு காமிக்கும். அந்த புள்ளியை வந்து லைட்டாக இப்படி டச் பண்ணிட்டு ஒரு 15 தடவை இப்படி, ஒரு 15 தடவை இப்படி, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம துண்ணும் பொழுது நம்மளுடைய சர்க்கரை லெவலானது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாயிட்டு வரும். ரெண்டாவது புள்ளியை பார்க்குறோம் சொல்லி சொன்னாக்கா இந்த நெஞ்சு புள்ளி இருக்குங்க இல்லையா, இதுலேருந்து அப்படியே அழுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த ரிப்ஸு, இந்த கடைசி ரிப்ஸ் ஒன்று இருக்கும், சரிங்களா? இந்த இடம் என்ன பண்ணணும்னா அப்படியே ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இந்த இடத்துல லாஸ்ட் போன், அந்த இடத்துல வந்து ஒரு மசாஜ் இப்படி பிடிச்சிக்கிட்டே ஒரு மசாஜ் பண்ணீங்க சொன்னீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி வந்து நம்மளுடைய லிவரும் ஆகட்டும், நம்மளுடைய பேங்க்ரியாசிஸ் ஆகட்டும், நம்மளுடைய கிட்னியும் ஆகட்டும், ஆட்டோமேட்டிக்லி வந்து ரீஃப்ரெஷ் ஆகிடும். அப்படி ரீஃப்ரெஷ் ஆகிட்டே இருந்தாக்கா ஆட்டோமேட்டிக்லி நம்மளுடைய சுகர் வந்து கண்ட்ரோலுக்கே வரும். இது வந்து யாருக்குனாக்கா ப்ரைமரி, இப்போ ஒரு வருஷம் இருக்குது, 6 மாதம் இருக்குது, ஒரு வாரம் இருக்குது, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த 2 புள்ளிகளை மட்டுமே வந்து நம்ம வந்து தினசரி நம்ம அக்குப்ரெஷர் பண்ணிகிட்டே இருக்கோம்னு சொல்லி சொன்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி வந்து இந்த சர்க்கரை லெவல் வந்து கம்மியாகிறதுன்னு நீங்கள் உணரலாம். இப்போ ரெண்டாவது கட்டம், ஒரு 2 வருஷமாக இருக்குது சார், 5 வருஷமாக இருக்குது சார்னாக்கா அவங்களுக்கெல்லாம் இன்னும் சில முக்கியமான புள்ளிகள் இருக்குது. நம்மளுடைய காலுடைய கட்டை விரல், சரிங்களா? கட்டை விரலில் இந்த புள்ளி, இங்கே ஒரு அழுத்தம், இங்கே ஒரு அழுத்தம், சரிங்களா? நகை ஓரக்கண்ணு, சரிங்களா? இந்த இடத்துல வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தீங்க சொன்னீங்கன்னா காலில், சரிங்களா? காலுடைய கட்டை விரல் LU1 சொல்லி சொல்லுவாங்க, SP1 சொல்லி சொல்லுவாங்க. அந்த 2 புள்ளிகளையும் நம்ம வந்து ஒரே நேரத்தில் காற்றுல எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே அதில் ஒரு அழுத்தம் கொடுத்தோம் சொல்லி சொன்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி வந்து ஒரு அந்த சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுமாட்டு வந்து சில முக்கியமான புள்ளிகளை வந்து நான் சொல்கிறேன். SP6 சொல்லிட்டு ஒரு புள்ளிங்க இருக்குது. அந்த புள்ளியை நம்ம துண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி வந்து சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், சரிங்களா? இப்போ ஜென்ரலாக இப்போ இந்த 2 வருஷம், இப்போ 5 வருஷமாக இருக்குனாக்கா அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னாக்கா மசாஜ் தான். இப்போ LA11, இப்போ இந்த LU10 சொல்லிட்டு ஒரு புள்ளி இருக்குது. இப்போ இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஸ்டிமுலேட், சரிங்களா? இந்த இடத்துல ஒரு ஸ்டிமுலேட், இந்த இடத்துல ஒரு ஸ்டிமுலேட், இந்த 3 விரல் 1 2 3, இது காத்தால எந்திரிச்ச உடனே இது மாதிரி ப்ரெஷர் கொடுக்கும்போது அது என்ன ஆகுனாக்கா சர்க்கரை வியாதி வந்து இயற்கையை வந்து நம்மளுக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ளே வருங்க, சரிங்க. இதெல்லாம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது நீங்கள் ரெகுலராக ஒரு 3 மாதம் பண்ண பண்ண இந்த சர்க்கரை லெவல் கம்மியாயிட்டே வரும், சரிங்க. சர்க்கரை லெவலுக்கு முக்கியமான காரணம் என்ன? இயற்கை விதி மீறுதல் என்பது தான் நோய். நம்மளுடைய இயற்கைக்குள்ளே நம்ம இருக்கிறோமா?
நம்ம இயற்கையாக நம்ம வாழ்கிறோமாங்கிறது இல்லை. பசிச்சாதான் சாப்பிடணும், தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிக்கணும். இது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ காத்தால வந்து பாத்ரூம் போகாமல், ரெஸ்ட் ரூம் போகாமல், மோஷன் போகாமல் டிஃபன் சாப்பிடாதீங்க. மோஷன் நல்லா ஃப்ரீயாக போன பின்னாடி, ரீஃப்ரெஷ் ஆகின பின்னாடி டிஃபன் சாப்பிடுங்க. அதே டைமில் நைட்டு ஒரு 9 மணிக்குள்ளே டின்னர் முடிச்சிடுங்க. மத்தியானம் 1:30 மணிக்குள்ளே லஞ்ச் முடிச்சிடுங்க. இதெல்லாம் ஒரு ரெகுலர் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் நம்ம பண்ணால் மட்டும்தான் சர்க்கரை வியாதி வந்து கண்ட்ரோலுக்கு வரும். என்னமோ நம்ம மாத்திரை சாப்பிட்றோம், சர்க்கரை வந்து கண்ட்ரோலாக இருக்கும் சொல்லிட்டு நினச்சிக்கிட்டெல்லாம் நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதோடைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி நம்ம அக்கு பஞ்சரையும் பண்ணிக்கிட்டாக்கா நல்லாயிருக்கும். உங்களுக்கு அக்கு பஞ்சர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய கிளினிக் நீங்கள் விசிட் பண்ணலாம். உங்களுக்கு நான் அக்கு பஞ்சர் பாயிண்ட்ஸ் நான் சொல்லிக் கொடுப்பேன், அக்கு பஞ்சர் பண்ணி விட்றேன். அது நீங்கள் அது அப்புறமேட்டு அப்படியே கண்டினியூவாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டிங்கனாக்கா உங்கள் வியாதியை வந்து குணப்படுத்திக்கலாம். Thank you. நம்மளுடைய ArokiyaVaazhvu YouTube சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து பேசிகிட்ருக்குறோம். இன்னும் நிறைய டாக்டர்ஸுங்களும் வந்து பேசுவாங்க. சரிங்களா? உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை. Thank you.